அதிநவீன வாழ்க்கை, அளப்பரிய சாதனைகள் என்று விரைந்து கொண்டிருக்கும் நம் வாழ்க்கை பயணத்தில் பல நோய்களின் தாக்குதல்களால் இன்றைக்கு தவித்து வருகிறோம். இந்நோய்களை குணப்படுத்த நவீன மருத்துவ கருவிகளின் உதவியுடன் நோய்களை உடனுக்குடன் தெரிந்து கொண்டு சிகிச்சை மேற்கொள்ளப்படுவதால் மிகப்பெரிய நோய்களும் குணப்படுத்தப்படுகின்றது. மதுரையில் உள்ள அனைத்து பரிசோதனை நிலையங்களிலும் முக்கியமான மருத்துவ சோதனை கருவிகள் இல்லாத நிலையில் மும்பை, பெங்களூர் போன்ற பெரும் நகரங்களுக்கு அனுப்பி சோதனை செய்து வந்தார்கள். தற்போது மதுரை ஷெனாய் நகர் பகுதியில் உள்ள ஹரிணி இரத்த பரிசோதனை நிலையத்தில் நவீன மருத்துவ சோதனை கருவிகள் இருப்பதால் நோயாளிகளின் இரத்த மாதிரிகளை எடுத்து தைராய்டு, இருதயம் சம்பந்தமான சோதனைகள், கர்ப்பிணி பெண்களுக்கான சோதனைகள், இரத்த சோகை, புற்றுநோய் மற்றும் குழந்தையின்மை போன்ற பல நோய்களை மிக நுட்பமான முறையில் பரிசோதனை செய்து தருகிறோம் என்கிறார் ஹரிணி இரத்த பரிசோதனை நிலையத்தின் நிறுவனர்.
முன்பெல்லாம் மகப்பேறு, புற்றுநோய் சார்ந்த பரிசோதனை அனைத்துமே பாம்பே போன்ற பெரிய நகரங்களுக்கே எடுத்து செல்லப்பட்டது. இப்பொழுது நமது மதுரை மாநகரிலே சிறந்த முறையிலும் குறித்த நேரத்திலும் கம்மியான விலையிலே நாங்கள் பண்ணித்தரதுக்கு உதவியாக உள்ளோம். அது தவிர்த்து அரசு மருத்துவமனைகளை சார்ந்த நோயாளிகளுக்கு மிக குறைந்த அளவில் சிறந்த முறையிலும் குறித்த நேரத்திலும் எங்களோட ஆய்வறிக்கைகளை தருகிறோம்.
இந்த மருத்துவ பரிசோதனை எந்திரங்கள் ஜப்பான் மற்றும் ஜெர்மனியில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்டது என்றும், மேற்கண்ட பரிசோதனைகளை மதுரையிலேயே செய்வதால் பண விரயம் குறைவதுடன் நோயாளிகளின் அலைச்சலும் குறைகின்றது. அரசு மருத்துவமனைகளில் இருந்து பெறப்படும் இரத்த பரிசோதனைகளுக்கும் ஏழை எளிய மக்களுக்கு சலுகை அடிப்படையில் கட்டணம் வசூல் செய்து வருகிறார்கள். இப்பரிசோதனை நிலையம் இருபத்தி நான்கு மணி நேரம் செயல்படுவதால் நோயாளிகளின் அவசர தேவைகள் பூர்த்தியாவதுடன் மதுரை மற்றும் சுற்றுவட்டார மாவட்டங்களில் இருந்து சுமார் நூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்ட மருத்துவமனைகளில் இருந்து இரத்த மாதிரிகள் உடனடியாக பெறப்பட்டு உடனடி பரிசோதனையும் செய்து முடிவுகளும் தெரிவிக்கப்படுகிறது. மருத்துவ செலவு என்றாலே மக்கள் மிரண்டு போயிருக்கும் இன்றைய காலகட்டத்தில் மக்களின் தேவையை அறிந்து மருத்துவ சோதனைகளை செய்து வரும் இவர்களின் சேவை பாராட்டத்தக்கது. மற்றவர்களுக்கு பயன்படுமாறு செய்யப்படும் ஒவ்வொரு செயலும் செம்மை பெறும். லோட்டஸ் செய்திகளுக்காக மதுரையில் இருந்து திருப்பதியுடன் ஒளிப்பதிவாளர் சண்முக பிரகாஷ் மற்றும் நாகேஸ்வரி சவுந்தரராஜன்.